ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் கிருத்திகை நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவோ அல்லது முடக்கு நட்சத்திரமாகவோ இருந்து அதில் ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் அதனோட கெடுபலன்களை குறைக்கிறதுக்கு எளிய பரிகாரங்களை பார்ப்போம். பெருமாள் படத்தை வீட்டில் வச்சு வழிபடலாம். அதை பர்ஸில் பேக்கெட்டில் வைத்துக்கொள்ளலாம் எப்பொழுதும். அடுத்தது பழனி முருகன் கோவில் அல்லது திருச்செந்தூர் முருகன் கோவில், இந்த ரெண்டு கோவில் ஏதோ ஒரு கோவில் போகலாம், இல்லை இரண்டு கோவிலுக்குமே சென்று வழிபடலாம். பின்பு திருவிடைமருதூரில் கற்கடேஸ்வர் ஆலயம் சென்று வழிபடலாம். இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா கெடுபலன்கள் குறைந்து நன்மை நடக்கும். நன்றி, வணக்கம்.